ஆட்டோல உட்காந்தா தெரியும் சொல்லி பாத்துருக்கான் பாரு.
கிச்சு கிச்சு கேக்குறதுக்கு என்ன பண்ண?
நம்ம சேனல்ல மட்டும்தானே கை உடைஞ்சவன் கால் உடைஞ்சவன் நோய் வாய்ப்பட்டவன் பூரா
கண்ணு தெரியாத.
கண்ணு
வீடியோ எல்லாம் சூப்பர்.
தான் இருக்கும்.
அண்ணா சரிண்ணே, அண்ணா சரிண்ணே.
பெரிய மனிதர் அந்த நாய்ங்க காலின காலின நாய்ங்க உங்க வீட்டுல இல்லண்ணே.
2 மணிக்கு வீடியோ எடுக்க ஆரம்பிச்சோம். எடுக்கிறாங்க ஒரு டேக்க. இந்த இருக்கு தம்பி ஹோட்டல், அதுதான் டைலாக். ஆட்டோல வந்து நிப்பாட்டணும். ஐயோ படுத்து எடுக்கிறாங்க. இது வந்து நம்ம குரூப். ரொம்ப கஷ்டம்டா செல்வம். அண்ணே அண்ணா திருவிழா நல்லா இருக்கிறேன். ராமேஸ்வரம் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துல நிக்கிறோம். ஈஸியா தள்ளி விட்டு போயிருவிய. இவங்க பொம்பளை பாடா படுத்தி அந்த டைலாக் நம்ம பேசி எழுதி எடிட்டிங் பண்ணி. வா, என்ன நடக்கிறது?
ஹாய் ஹாய். என்ன இந்த
முடிஞ்சாலே அட்டாக்கு.
அந்த டேக்கு பாருங்க, அந்த டேக்கு பாருங்க.
முடியலன்னு
எந்த டேக்கு?
இது இன்னைக்குள்ள முடியாதுல, இன்னைக்கு 6 மணி ஆயிரும்.
ஓகே, இன்னொரு டேக் வேணா போங்க. இதுல நல்லா தான் இருக்கு.
இது நல்லா தானே இருக்கு.
நான் பதறோம்.
இல்ல இது நல்லா தான், இதுக்கு அடுத்து இவன் எடுக்கணும்.
இப்ப என்ன எடுங்க பாருங்க.
இப்போ ஜூம் பண்ணி பதறாப்ல. அதாவது இதுல அதிகமா பதற யாருன்னா கேமராமேன் மட்டுமா தான் இருக்கும். ஏன் அப்படின்னா எத்தனை டேக், 4 டேக் 5 டேக் போனா பரவாயில்ல, 10 டேக் 15 டேக் போச்சுன்னா அவன் அவன் என்ன பண்ணுவான்? வீடியோ எடுக்கிறதா இல்லையா? வீடியோ போட மாட்டேங்கிறியா, வீடியோ போட மாட்டேங்க கேட்கறீல, இதுதான் பிரச்சனை. சும்மாவா இருக்கு வீடியோ போடுறதுக்கு? சும்மா ஏனா தானே எடுத்து போடுறதுக்கு நாங்க என்ன தண்டனக்காவா தனக்கணக்காவா?
4 நாள் சாப்பிடுன்னு சொல்றீங்க. கோழி கடையில கேட்டா எப்படி சாப்பாடு கிடைக்கும்?
4 நாள்
ஹோட்டல்ல கேட்டா தான் சாப்பாடு கிடைக்கும்.
4 நாள் சாப்பிடலன்னு சொல்றீங்க. கோழி கடையில கேட்டீங்கன்னா எப்படி கிடைக்கும்?
கோழி கடையில கேட்டா எப்படி சாப்பாடு கிடைக்கும்? ஹோட்டல்ல கேட்டா தான் சாப்பாடு கிடைக்கும்.
ஹோட்டலுக்கு சாப்பாடு கிடைக்கும், கிளம்பிடணும்,
ஹோட்டல்ல கேட்டா தான் சாப்பாடு கிடைக்கும்.
காசு கேட்பாங்க, காசு கேட்பாங்க.
நிக்க கூடாது.
ஐயா
காசு கேட்பாங்க, நீ தான் வாங்கி சாப்பிடணும். அதான் அவனோட கான்செப்ட். அதான் காசு கேட்பாங்க, ரைட்டு. அது யாரு? நீ தான் வாங்கி சாப்பிடணும். அதுதான் கதையே.
அதெல்லாம்
நானுதான் நான் அப்படியே போறது, நானும் இப்ப என்ன எடுக்க இல்ல, இப்படி லைட்டா அப்படி போறதை மட்டும் எடுத்துக்க. அதுக்கப்புறம் இவன் ரியாக்ஷன்ல இப்படி இப்படி பார்த்துட்டு இப்படியே இப்படி வட்டம் நான் போறது அப்படி எடுக்கணும்.
அது நான் இவனை தனியா இருக்கேன்.
நான் தனியா இருக்கு. அது நீ ஆட்டோல உட்காந்து எடுத்துக்க.
நான் போ லைட்டா தான்
யாரு அது வந்து ஆட்டோல உட்காந்து எடுக்குது, அப்பதான் கரெக்டா இருக்கும்.
எதுன்னு
அவன் பாக்குறத வந்து ஆட்டோல உட்காந்து எடுக்கணும்.
நீ போ, அதான் போகும்போது.
அப்பதான் கரெக்டா அதுக்கேத்த மாதிரி அவன் திரும்புவான், கரெக்டா திரும்ப கரெக்டா இருக்கும். நான் சொல்ற புரியுதா இல்லையா? அவன் போற சீனை வந்து இவன் வந்து ஆட்டோல உட்காந்துக்கணும், கேமரா எடுத்துக்கணும். இவன் கேமராவே பாக்கணும், நீ ஆட்டோ சுத்தணும், அப்படியே தெரியா இருக்கும்.
அப்ப கேமரா நான் இப்படி சுத்தினேன்னா அவன் கிட்ட ஆப்போசிட்ல இது மறைக்கும்ல,
என்னடா சொல்றான்
ஆமா, இங்க போனதுக்கு அப்புறம் கேமரா அங்கிட்டு போயிடும்.
கேமரா அங்கிட்டு மாறணும்ல, மாறுறது அது எப்படின்னு தானே.
இது வளையும் போது
இவன் கரெக்டா உட்காந்துருக்கணும் இதுக்கேத்த மாதிரி.
ஓ, நான் இங்க உட்காந்துக்கிறேன், இதுல உட்காந்துக்கிட்டா இப்படி.
எப்ப இங்க உட்காந்துக்கலாம், அப்படி எடுக்கலாம்ல. என்னப்பா நீங்க எங்கிட்டு போனாலும் கேமரா கரெக்டா திருப்பணும்.
சரி சரி, ரைட்டு, கரெக்டா இருக்கு. இவனே பார்த்தாங்களே நான் திருப்பி நீ இப்படியே போ, நான் அவனை பார்த்தாங்களே அப்படி திருப்பி.
சரி, 4 நாள் சாப்பிடுன்னு சொல்றீங்க.
அவ்வளவுதான்.
கோழி கடையில கேட்டா எப்படி சாப்பாடு கிடைக்கும்? ஹோட்டல்ல கேட்டா தான் சாப்பாடு கிடைக்கும். 4 நாள் சாப்பிடுன்னு சொல்றீங்க. கோழி கடையில கேட்டா எப்படி சாப்பாடு கிடைக்கும்? ஹோட்டல்ல கேட்டா தான் சாப்பாடு கிடைக்கும்.
டக்குன்னு சொல்ல நான் வேற கையில அடிச்சு படிச்சு கட்டுறது எவனும் பார்த்துட்டே இருக்காங்க.
கடா இருக்குமானே இன்னொரு தடவை சொல்லிடுவானே.
இன்னொரு டேக் போ, கொஞ்சம் வேகமா மூவ் ஆகுற மாதிரி பாருவேன்.
சாப்பிடுன்னு
தள்ளு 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 தள்ளு.
பாருங்க, ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு என்னென்னலாம் நடக்குதுன்னு பாருங்க. இதுல பெரிய கூத்து என்ன தெரியுமா? இதுல பெரிய கூத்து என்ன பாரு. ஒருத்தன் ஆட்டோ சட்டையை கலட்டிட்டு அவன்கிட்ட கொடுத்துருக்கான். இங்க பாரு, ஆட்டோல உட்காந்தா தெரியும் சொல்லி பாத்துருக்கான் பாரு. ஆட்டோ வச்சு கண்டுட்டு அவன்
நான் என்ன
ஏய் ஐயே, வீடியோ எடுக்கணுமா இல்லையா?
வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. டேய், அவன் எங்க நீ எடுக்கிற பார்த்தா தூங்கிடுவான் போல இருக்கு. ஐயோ கடவுளே.
4 நாள் சாப்பிடலன்னு சொல்றீங்க. கோழி கடையில கேட்டா எப்படி சாப்பாடு கிடைக்கும்? ஹோட்டல்ல கேட்டா தான் சாப்பாடு கிடைக்கும்.
நமக்கு ஒரு வீடியோ எடுத்தாச்சு. இது தம்பிக்கு, அதாவது எப்படின்னா தம்பி வந்து இறங்கி செய்வோம். இறங்கி செய்வோமா? இல்ல இல்ல இல்ல, தம்பி வந்து ஐயோ கஷ்டம்டா செல்வம்னு சொல்லிட்டு ஒரு சேனல் வச்சிருக்கான் தம்பி. அவனுக்கு வந்து ஒரு வீடியோ எடுத்துருக்கான். நம்ம வீடியோ ஓகே முடிஞ்சுச்சு.
கேமரா பாக்கவா? கேமரா பாக்கவா?
கேமரா தான் தம்பி பாக்கணும். போதும் போதும், பின்னாடி பைக் இருக்கு, தட்டிட்டாங்க. ஆட்டோ கட்ட வேணாம்,
இல்ல இல்ல இல்ல.
ஆட்டோ எல்லாம் கட்டாதீங்க. அவன் ஃபேஸ் பண்ணி தான் இருக்கணும், கடையும் ஃபேஸ் பண்ணுவேன்.
நல்லா பாத்துட்டு தள்ளி நில்லுவேன். அப்பதான் எங்களுக்கு கேமரா கொஞ்சம் நல்லா இருக்கு. இன்னும் கொஞ்சம் லைட்.
போதும்.
ஆக்ஷன்.
ரெண்டு கவுண்ட் கேக்குது, மூணாவது ரெண்டு இருக்கு. ஆனா நைட்டு முதல் எடுத்தா
கீச்சு கீச்சு கேக்குறதுக்கு என்ன வேணா?
நம்ம சேனல்ல மட்டும்தானே கை உடஞ்சவன் கால் உடஞ்சவன் நோய் வாய்ப்பட்டவன்
கண்ணு தெரியாத
கண்ணு.
அதெல்லாம் வீடியோ எல்லாம் சூப்பர். அண்ணா சரி, அண்ணா சரி, தான் இருக்கும். அண்ணா சரிண்ணே, அண்ணா சரிண்ணே.
ஆனா இங்கே எடுத்துடலாமா? ஒரே சண்டை தான். டப்புன்னு நான் நிப்பாட்டுறேன். அண்ணே ஒரு இல்ல கறினே அப்படின்னு சொல்றேன்.
எடுப்பா.
அதான் கேக்குறேன், எதுக்கு இவ்வளவு ரிஸ்க் எடுத்துக்கிட்டு இதுல வந்து நிப்பாட்டுறது வேஸ்ட். நான் நீ ஆட்டோல உட்காந்துக்க.
ஆட்டோ பாத்துக்கிறா.
ஆட்டோல உட்காந்து சைட்ல வா. நான் அப்படியே வந்து இப்படி நிப்பாட்டேன். கறியை வெட்டிக்கிட்டு இருப்பாப்ல, கறியை பாத்துக்கிட்டு இருப்பாப்ல. கறியை இல்ல இல்ல சும்மா அந்த வச்சு இப்படி கட்டி வச்சிருப்பீங்க.
கறி எல்லாம் இல்லன்ட்ட கத்தியை கட்டையை சேர்த்துக்கிட்டு
இங்கிட்டு ஒரு நிப்பாப்ல. ஆமா
ஏன் கறியில என்ன கதா போட்டா ஒரு நாள் 10
என்னண்ணே இப்படி வெட்டிக்கிட்டு இருங்க.
ஓமெல்லாம் தெரியுறேன்.
நான் கரெக்டா வந்து நிப்பாட்டுறேன். நான் தனி அதுலயே வண்டியில உட்காந்துக்காத.
நான் இங்கே உட்காரா, நீங்க வெளியே இருந்து எடுக்கவா?
இந்த ரோட்ல எனக்கு வண்டியை வண்டி காரியனே இந்த ரோட்ல மட்டும் ஏற்றி விடுங்க டப்புன்னு வண்டியை.
என்ன காலையில நாய்க்கு எப்படி இருக்கும்?
நான் சடங்கு ஒரே டேக்ல முடிச்சுட்டேன்.
ஏய் அவ்வளவுதான்ப்பா, ரோட்ல தான் போயிருக்கு.
இங்கண்ணே, இந்த ரோட்லண்ணே. நான் வந்து நேரம் இங்க வந்து நிப்பாட்டுற மாதிரி இருக்கு.
இப்ப ரைட்டு. இன்னைக்கு இவன் வீடியோ போட முடியாது, நல்லா தெரிஞ்சு வச்சு. நாளைக்கு தான்
இல்ல இல்ல சாப்பிட்டு முடிச்சிருச்சு.
என்ன காலையில கேள்வி போட்டா எப்படி இருக்கும்?
வாய்ப்பே இல்லை. அவசரமா எடிட் பண்ண முடியாது, அவசரமா எடிட் பண்ணி வேஸ்ட்.
எடிட் பண்ணிடலாங்க. ஒரே டேக்கு தானே இது, ரொம்ப டேக் இல்லண்ணே. நீங்க சொல்றதுல தான் இருக்கு. ஆனா ஒரே கறினே அப்படின்னு சொல்லுவேன், நீங்க சரின்னு சொல்றீங்க.
ஆட்டோ ஒண்ணு வேக மாட்டேன்.
அது சரின்னு சொல்றதோட இவன் வந்து இப்ப கேட்பேன், அண்ணே சாப்பிட்டு 4 நாள் ஆச்சுண்ணே, ஏதாவது பாத்து கொடுங்க அப்படின்னு
அதே எங்க அடிக்குது?
யாரு யாரு
ஒரு டேக்கு. அதுக்கப்புறம் உங்க டேக்கு தான். லைட்டா அவனுக்கு பின்னாடி பண்ணி போய் நான் நேரம் வந்தேன்.
லைட்டா நாங்களே தள்ளி அவனுக்கு கூட கட் பண்றதா?
ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு என்னென்ன பாடு.
நான் அங்க நின்னுக்க.
நாய் நின்னுட்டேன்.
நீ அங்க இல்ல, நானும் இங்க வா.
ஓகேவா?
நானும் வா.
யார் எடுக்க?
அப்புறம் நீ தான் நிக்கணும்.
ஒரு முறை நான் தேவையில்லடா. இப்ப நான்
அண்ணா நீங்க அங்க நில்லுங்க.
உங்களை எடுக்க போறான்.
நிக்கவா? என் பின்னாடி தான் எடுக்க போறான் அப்ப. இல்ல இல்ல
இங்க இருந்து நேரம் வந்து உங்களுக்கு கறிக்க கறிய
நான் சொல்ல கேளு. இப்ப உன் டேக் முடிஞ்சா?
என்ன முடியல.
நான் வந்து
இதான் ஃபர்ஸ்ட் டேக். இதான்.
அப்பா, நீ கேமரா பார்த்தானப்பா சொல்ல போற. அப்புறம் என்னப்பா நான் ஏன் பண்ணிக்க?
ஏய், கார் வருது, கார் வருது. இது ரெண்டு கார்.
இருக்கா ஓகே.
அவங்க கொண்டுட்டீங்க.
எழுந்திக்க.
நீ கறிக்கு டைம்ல காசு என்ன பண்றீங்க?
அதான் உங்களுக்கு என்ன
ஏய், அதுக்கப்புறம் தானடா அவன் அதுக்கப்புறம் வரட்டுடா.
செல்வா, ஃபர்ஸ்ட் டேக் உன் டேக், ரெண்டாவது டேக் அவ டேக்.
ஏய், இல்ல இல்ல, லாரி வருது.
அந்த ரோட கடை வாங்க.
செல்வா, உன் டேக்க முத முடி செல்வா.
உடனே மட்டும் தானே எடுக்க.
காலி செல்வா.
நின்று வந்துரு.
ஆ.
ஏய், இங்க வந்துரு.
ஆமா ஆமா.
ராஜா.
அண்ணே, ஒரே இல்ல கறிண்ணே.
என்னங்க இங்க பார்த்து சொல்லு.
கீழே பார்த்து சொல்லிக்கிறீ.
கீழே பார்த்து சொல்றேன்.
ஆமா, கேமரா.
அண்ணே, ஒரே இல்ல கறிண்ணே. சமைக்கிற வந்துட்டேனா?
ஏய், வண்டி வருது, வண்டி வருது.
சாப்பிட்டு 4 நாள் ஆச்சா? ஏறுங்க, நம்ம ஹோட்டல் போவோம். அவரை பார்த்துட்டு வரட்டானே எல்லாம் சொல்லுவானே.
அத இது நீ வீடியோ ப்ரோ. நாலு நல்லவனுக்கு சோறு விட்டாதானே அவன் கடை
அதை வந்து இங்க நின்னுட்டு சொல்லிட்டு தான் ஏறுறேன். ஏறு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு.
அப்ப நான் இவனை வந்து திட்டுற மாதிரியா?
ஆமா, நீங்க வந்து இவன் தான் உடனே
இவன் சொல்லணும், காலங்காலத்துல வியாபாரம் பண்ணல, ஏன்டா உடஞ்சி இருக்க போடா.
இப்பதான் கடையை வந்திருக்கேன், அதுக்குள்ள இருக்கிறேன்.
நாலு பேருக்கு நல்லது செஞ்சா தான் வியாபாரம் ஓடும் அப்படிங்கிற மாதிரி இவன் சொல்லுவான். இவன் திமிரு பேச்சு. அதுக்கப்புறம் அங்கே போய் நானும் ஆப்படுத்திட்டேன் அதை.
பிச்சைக்காரனுக்கு திமிரு.
ஆமா.
இல்ல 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 இல்ல. நீ வண்டி ஸ்டேரிங்.
சாப்பிட்டு வந்து வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வா. கிட்ட இருந்து போகல.
நான் ஏற்கனவே ஒருத்தி வச்சிருக்கேன்.
சாப்பிட்டு வந்து
நீ வச்சிருப்பீங்க.
சீக்கிரம் காலி.
ஏய், கார் கார் வருது.
சாப்பிட்டு வந்து வச்சுக்கிறேன்.
உன்னை சாப்பிட்டு வந்து வச்சுக்கிறேன்.
ஆ.
வையா வையா. அவங்க அத்தன் ராரியே போயிருச்சு.
அக்கா வாத்தா, அதான் போத்தா.
யாரு அது?
அதான் போயிருந்தா தான் இனோவா கிறிஸ்டாவே போச்சு தான். ஏன் தான் படுத்துற பண்ற? ரைட்டு.
பின்னாடி. போதும், போதும், போதும் காலி.
ஏய், வா, வா. இப்ப ஏறல.
ஏறிட்டு காளி அவரை பார்த்துட்டு உன்னை சாப்பிட்டு வந்து வச்சுக்கிறேன். ஆனா நீங்க அங்க நிக்கிறீங்களா?
நான் சாப்பிட்டு வந்து வச்சுக்கிறேன்.
நிக்கவா? ஒரே ஒரே டேக் எடுக்கலாம்.
ஆமா, ஒரே டைம் இருக்குல்ல.
ஏய், ஒரே இது எடுக்க முடியாது.
சரி, சரி, அப்ப நான் வந்து பார்த்துட்டு காளி அவர் தெரிஞ்சுலாமா?
யார் அண்ணா, லைட்டா மட்டும் தள்ளிக்கோங்க. இங்க இருந்து எடுக்கவா?
இங்க என்ன நடக்குது?
அப்ப ரெண்டு பேரும் ஒரு ஆள் தான் தெரியும்.
இங்க பக்கத்துல வாங்க.
இவன் மட்டும் தான் தெரியுமா? இவனா அவனா?
அவன் மட்டும் இருந்தா போதும்.
சரி சரி. இல்ல, இங்க இல்ல.
அதை சொல்லிட்டு இந்த அங்கேயே ஒரு தடவை பார்த்துட்டு யதார்த்தமா நடி காளி, சொல்றத அப்படியே பண்ணாத.
அவசரம் உனக்கு அதுக்குள்ளே.
யதார்த்தமா இப்படி வந்து ஏறிட்டு நீ சாப்பிட்டு
சொல்றத பண்ணுங்கிறாப்புல.
நான் சொல்றத யதார்த்தமா பண்ணு. நீ
டைரக்டர் என்ன சொல்றாப்ல அதை பண்ணு, ஆனா யதார்த்தமா பண்ணு.
சரி சொல்றேன். சரி.
உன்னை சாப்பிட்டு வந்து வச்சுக்கிறேன்.
என்னையத்தான் என்னையத்தான் என்னையத்தான். அந்த இடத்துல நான் தான் நிக்க போறேன்.
ஏய் பெரிய வேன் வருது.
வா வா வா
அந்த இடத்துல நான் தான் நிக்க போறேன்.
பெரிய வேன் வருது.
வா வா, அப்படியே ரிவர்ஸ் போடு, ரிவர்ஸ் போடுப்பா.
பாத்தீங்களா, வந்து வண்டி வருது, வேன் வருது, லாரி வருது, எல்லாமே வருது. கவனமா இருங்க.
என்ன நான் போறேன்.
இந்த எதனையும் செத்து சிக்கி சிக்கிறாதீங்க.
அதே ஓடி இருந்தேன்.
இந்தா வச்சு அடிச்சுட்டா. வண்டி ஓட தெரியாம ஆட்டோ டிரைவர் மாதிரி வீடியோ எடுக்கிறாங்கப்பா.
பட்டிட்டு மாட்டேங்கிறீங்க உள்ள.
பெரிய மனிதர் அந்த நாய்ங்க
அதான் உன்கிட்ட முடிச்சேன்.
காலில காலில நாய்ங்க உங்க வீட்டுல இல்லனே.
பாத்துக்கல.
ஏய், உன்டே முடிச்சலையாடா?
ஆடா குருவிய ஏன்டாக்கு முடிஞ்சுட்டேன்.
ரைட், அப்புறம் நானே ஓட்டக்கு இப்ப.
காலையில நேத்து காலையில ஆரம்பிச்சா எப்பதான் முடியும்னு பாப்போம்.
அண்ணா ஓட்டக்கு இப்ப.
இப்ப நான் இப்ப என்ன சொன்னா, இப்ப நீங்க தான் நிக்கிறத பார்த்தா சொல்லணும்.
ஆமா நான் ரெடி.
என்ன போட்டோம்னே நேற்று வாங்கி போடும்போது நீ சும்மா நில்லு.
நான் எப்படி சும்மா நிக்கிறேன்?
இந்த பொண்ணு
இவன் இப்பயா வரணும், இடையில
பேசுங்க.
நான் தான் வர்றது மாதிரி வந்துட்டேன்.
தானே வரணும். அப்படியா? ஏய், வர்ற முன்னாடி வந்தா அப்புறம் நான் அவனை சொல்லுவேன், அவனை சொல்லி தான் அவனை சொல்லுவேன். நான் இப்ப என்ன சொல்லுவேன்னா, போட்டோமே அப்படின்னு சொல்றேன். அதுக்கப்புறம் தான் நீ வர்ற, அதுக்கப்புறம் தான் இவன் வர்றான்.
அது எப்படி நான் வரணும்?
அப்ப அதுக்கப்புறம் தான் 4 நாள் சாப்பிடுவாங்க. தானே கடை வர்றேன் போனா முறை.
இந்த போட்டுரும்னே அவ்வளவுதான்.
இந்த போட்டோமே
போட்டுரும்னே அப்படின்னு சொல்லும்போது வருவேன்.
மைக்க பார்த்து சொல்லுவா.
அண்ணே சாப்பிட்டு 4 நாள் ஆச்சுண்ணே, ஏதாவது இந்த போட்டுரும்னே அப்படின்னு சொல்லும்போது இந்த போட்டுரும்னே அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் எங்க காலி வர்றேன்.
மைக்.
அண்ணே சாப்பிட்டு 4 நாள் ஆச்சு, சாப்பிட்டு 4 நாள் ஆச்சு. கெட்டு காலி நடிப்புல நானா என்ன கெட்ட சொன்னா இப்படி உள்ள கட்டிட பொம்பளை நைட்டி இடிக்கேன், இன்னும் எதை கெட்ட சொல்றாரு?
4 நாள் ஆச்சுன்னா வீடியோ எடுக்க கூப்பிடும் போதே நான் இங்கே ஏய் 4 நாள் ஆச்சுன்னா நான் சொல்ற கேளு, 4 நாள் ஆச்சுன்னா வீடியோ எடுக்க கூப்பிடறாங்களா, அப்பதான் நான் வீட்டுல சாப்பிட்டு வரேன்னு சொல்லணும்.
சாப்பிட்டு
இங்க வந்து 4 நாள் ஆச்சு 5 நாள் ஆச்சுன்னு சொல்றேன்.
அதான் நான் மதியம் சாப்பிட்டு வந்து பொய்யா பேசியிருக்காரு.
எப்படி சொல்லணும்டா சொல்றதா?
நாலாச்சா?
அண்ணே சாப்பிட்டு நான் இந்த பம்மனு காலி நீ நடிப்புல நம்ம ஏன் தண்ணி பழத்தை தின்னுட்டு அவனை நடிப்பு அரைக்கங்க, நம்மளை கிழிக்கங்க.
இங்க கொண்டா பாப்பா வண்டி.
நேரத்தை பத்தியா?
சரி ரைட் ரைட்டு.
ஐயோ, அது புல்வெளி ஓடி இருக்கு, கண்டுபிடிச்சிருவாங்க.
அவன் நானே ஏத்த பண்றேன்.
ஓடட்டும் ஓடட்டும் ஓடட்டும்.
அவன் தண்ணி பழத்தை தின்னுட்டு நடிப்பு அறக்கனா நாளைக்கு நான் மாம்பழத்தை தின்னுட்டு அதே அறக்கணும் வரப்போறேன்.
மாம்பழம்.
பேசிக்கிட்டே நீ வருவ அதானே மேட்ரு.
ஆமா,
உள்ள வந்துரு, இங்க வந்துரு.
அண்ணே
இந்த போடுறேன்.
இங்க இருந்தா நீ தெரிய மாட்டா. இங்க வந்துரு, உள்ள வந்துரு.
மைக் வச்சிருக்கானா? மைக் வச்சிருக்கான். ரைட்டு.
அண்ணே சாப்பிட்டு 4 நாள் ஆச்சு. அதானே
ஏ நல்லா சொல்லு காலி பவுச தலைவிட்டானே அப்பா உண்மையிலே வரணும்.
அண்ணே சாப்பிட்டு 4 நாள் ஆச்சு.
உண்மைக்கு
சாப்பிட்டு 4 நாள் ஆச்சுங்க.
மதியம் தான் தக்காளி சோறு செஞ்சியா?
அது நேத்துடா.
உள்ள சாப்பாடு இருக்கு,
சரி,
ஏ டைம் ஆயிடுச்சு.
படிச்சு சாப்பிடு போ.
என்ன நம்ம இருக்கிறது? ஆனா நீங்க உங்ககிட்ட சொல்லுங்க.
ஏ உள்ள நான் சாப்பிட்ட சாப்பாடு இருக்கு.
வேற சொல்லவா?
கொஞ்சம் நாள் பக்கத்துல வச்சிருக்கேன் அதான்.
அப்ப இவன் தெரிய மாட்டானே உள்ள வந்தா.
இல்ல அவன் அடுத்தான் வருவான்.
அப்படியா? இது ஒரு டேக்கு.
தனி டேக்கா எடுத்துக்கோங்களேன் அவனை.
சைடா கட்டுவான்.
அப்படியா? சரி
தனி தனித்தனியா எடுத்தாதான் கரெக்டா இருக்கேன்.
ஆமா, அதான் கரெக்டா இருக்கும்.
சரி
ரெடி.
ரெடியா? இந்த போடுறானே.
இருந்து வர்ற அண்ணே சாப்பிட்டு 4 நாள் ஆச்சுண்ணே, ஏதாவது கொடுங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு இங்க கேக்குற. ஏதாவது கொடுங்கண்ணேன்னு சொல்ல மென்ஷன் பண்ணிரு.
ஆஹா, மென்ஷன் பண்றாங்க.